தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அமைப்பை நடத்திடுவதற்கு இடம், பொருள், சூழ்நிலை இவை அனைத்தையும் ஒருங்கே நாம் பெற்றுக்கொண்டால் மட்டுமே தான் அந்த பேரவையை, அந்த நிகழ்வை நடத்திட முடியும். இந்த நிகழ்வை எப்படி ஆரம்பிப்பது என்று சந்தேகத்தின் பேரிலேயே ஆரம்பித்து 3 நபர்கள் மட்டுமே இருந்து ஆரம்பித்தோம். இப்பொழுது குறைந்தது 30 நபர்களாவது வருகிறார்கள் என்று ஆதங்கப்பட்டார் தலைவர் நெல்லை தேவன் அவர்கள். 3 நபர்களுமே முக்கியமானவர்கள் தான். ஸ்ரீதர கணேசன் அவர் மிகப்பெரிய எழுத்தாளர், சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர். அவர் பாலிடெக்னிக்கிலே காவலாளியாக வேலை செய்தவர் தான். ஆனாலும் கூட அவர் எழுத்தாற்றல் மிக்கவர். அடுத்து இவரோடு துணை நின்றவர் மாரிமுத்து. அவரும் ஒரு சிறந்த கவிஞர், எழுத்தாளர். அவருக்கு அப்படிப்பட்ட எழுத்தாற்றலும் கவி உள்ளமும் அவருக்கு வந்ததற்கு காரணமே மாவட்ட நூலக மையம்தான். மாவட்ட நூலக மையத்தில் அவர் தன்னுடைய அதிக நேரங்களை செலவழித்து அந்த நூல்களை எல்லாம் படித்ததன் காரணமாக அவருக்கு அந்த எழுத்து ஆற்றலும் அந்த கவிதை உள்ளமும் அவருக்கு மிகவும் வலுப்பெற்று இருந்தது. அவர் மேலும் பழகுவதற்கு இனிமையானவர். இப்படிப்பட்ட பல விஷயங்களை வைத்துக்கொண்டு இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையை 24 நிகழ்வுகள், 25 நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய நிகழ்வுகள் நான் ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் போட்ட மாதிரி கலை இலக்கிய பேரவையினுடைய நிகழ்வுகள் தொடரட்டும். அந்த நிகழ்வுகளுடைய ஆசிரியர் முதல் அந்த படைப்பாளர்கள் வரை அனைவரும் தங்களுடைய திறமைகளை இதன் மூலம் வெளிக்காட்டட்டும் என்று எழுதியிருந்தேன். அதை போல தொடுவானம் என்ற அந்த ஒரு மாத இதழை ஆரம்பித்து அது சரிவர அது சுழற்சி ஆகவில்லை என்ற அந்த ஒரு காரணத்திற்காக மாத இதழ் என்பதை காலாண்டாக சுருக்கி புத்தகம் இப்பவும் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் 3 பேர் இருந்தாலும் சரி, 30 பேர் இருந்தாலும் சரி, தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நாம் தவறாது வருவோம் என்ற அந்த நம்பிக்கை இருந்தால் இந்த தொடுவானம் 30 பேர் அல்ல 300 பேர் வரை பங்கெடுக்கக்கூடிய அளவிற்கு அது வளரும். அதே போல் தொடுவானம் இந்த காலாண்டு பத்திரிகையும் மாத இதழாகவும் அது இன்னும் வலுப்பெற்று வார இதழாகவும் வரக்கூடிய அளவிற்கு அவருக்கு ஒரு புகழ் சேர்க்கக்கூடிய அளவிற்கு இந்த நிலைமை மாற வேண்டும் என்று நாம் எல்லோரும் பிரார்த்தித்து அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இங்கே புத்தக வெளியீட்டு விழா, அதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்புரை என்றெல்லாம் போட்டிருக்கிறார்கள். அதற்குண்டான நபர்கள் வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே நமது கோயில்பட்டி தங்கத்துரை அரசி அவர்கள் நமது நிகழ்வுக்கு அதிகமான வந்திருக்கிறார்கள். நமக்கு அதிகமாக நல்ல முறையில் பரிச்சயமானவர்கள். அதே போல் பாவம் சாமி என்ற சிறார் நூலை சஹிபாலா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்படி அந்த நூல்கள் வெளியீட்டு விழாவையும் அவர்கள் ஏற்புரை வழங்குவதற்கு உண்டான அந்த நிகழ்வுகளையும் நாம் இங்கே செவிமடுத்து கேட்பதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என்ன என்றிருக்கிறார் வள்ளுவர். அதனால் நாம் வாயுணர்வை விட செவி உணர்வை அதிகமாக நேசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இனிய விழாவிலே நாம் அனைவரும் விழா முடியும் வரை காது கொடுத்து அனைத்தையும் கேட்டு இன்புற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாழ்த்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.